Thiruma three sixty YouTube சேனலுக்கு எனது வாழ்த்துக்கள்.
டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள், கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று சொன்னார்கள். அதற்கான முயற்சியை அவர்தான் எடுத்தார். அதற்கு பின்னால் திருமாவர்கள் இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற ஒரு முழக்கத்தை வைத்தார். அந்த முழக்கம்தான் அடங்க மறு, அமைப்பாய் திரளு. அதுதான் மிக முக்கியம். அமைப்பாய் திரளு, அடங்க மறு, திருப்பி அடி என்ற வார்த்தையை சொன்னார். இந்த அடங்க அமைப்பாய் திரளுவோன்னு சொன்ன வார்த்தை லெனினுடைய வார்த்தை. அடித்தால் திருப்பி அடி என்று சொன்ன வார்த்தை கீழத்தஞ்சையில சீனிவாசராவுடைய வார்த்தை. அடித்தால் திருப்பி அடி என்ற வார்த்தை. அடங்க மறு என்ற வார்த்தை சுயமரியாதையில் மிகப்பெரிய உச்சமான வார்த்தை. எனவேதான் அடங்க மறு, திருப்பி அடி, அதே போல் அமைப்பாய் திரளு என்ற சொல் திருமா என்ற ஒற்றை சொல்லுக்குள் அடங்குகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் நீங்கள் எங்களை கருவேப்பிள்ளை போல் நினைக்க வேண்டாம், நாங்கள் திருமாவின் தம்பிகள் என்பதை பிரபா இங்கே பதிவு செய்தார். பிரபாவின் தம்பிகள் என்று சொன்னதில் நான் இவ்வளவு இவ்வளவு அர்த்தங்கள் இருக்கிறது. திருமாவின் தம்பிகள் என்று சொல்லுகின்ற போது அங்கே இவ்வளவு பொருள் அடங்கி இருக்கிறது. எனவேதான் இந்த போராட்டம் கூட காலம் அறிந்து கூவும் சேவலை போல ஒரு மிக முக்கியமான இரண்டு காரணங்களுக்காக இந்த போராட்டத்தை அறிவித்திருக்கிறார். ஒன்று, நம்முடைய மிகப்பெரிய எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு பேரழிவு ஏற்பட்டிருக்கு, குறிப்பாக தென் மாவட்டங்களில். அந்த மழைப்பொழிவை பற்றி சொல்லுகின்ற போது ஒரு இருநூறு ஆண்டு காலத்திற்கு முன்னால், இருநூறு ஆண்டு காலத்தில் இவ்வளவு பெரிய மழைப்பொழிவு எங்கும் வந்தது கிடையாது. அவ்வளவு பெரிய மழைப்பொழிவு காயல்பட்டணத்தில் மட்டுமே தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு. இவ்வளவு மழை மழைப்பொழிவு எந்த காலத்திலும் ஏற்பட்டது கிடையாது. இப்பொழுது இந்த இதை வழக்கமாக எல்லாருமே நிபுணர்கள் உட்பட தேசிய பேரிடராக இதை அறிவிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். தேசிய பேரிடர் ஆணையத்துடைய தலைவர் பிரதமர், நிர்மலா சீதாராமன் கிடையாது, அவர் நிதியமைச்சர். ஆனால் ஒரு பிரதமர் நிர்மலா சீதாராமன் இங்கே வர்றார், வந்து ஒரு மணி நேரம் பேட்டி கொடுக்கிறார். அவருடைய மனசுக்குள்ளே இருந்த எல்லா அழுக்குகளும் அந்த பேட்டியில வெளியே வந்தது. அந்த பேட்டியில வெளியே வந்தது. தமிழக மக்கள் மீது அவர்களுக்கு இருந்த கோபம் தெரிகிறது. இவ்வளவு பெரிய இழப்புகள் நடந்திருக்கிறது. அந்த இழப்பை பற்றி சொல்லுகின்ற போது இவர்கள் பதில் சொல்லுகிறார்கள். என்ன சொல்றாங்க? தேசிய பேரிடரால அறிவிக்க முடியாது.
அப்படின்னு சொல்றாங்க. அந்த அறி அப்படி சொல்லுவதற்கு இவர்களுக்கு சட்டப்பூர்வமான தகுதி உண்டா என்றால் கிடையாது. ஏனென்றால் அதனுடைய ஆணையர் தலைவர் வந்து பிரதமர் தான். ஒரு பிரதமர் கூட இதை அறிவிக்கவில்லை. ஆனால் ஒரு நிதியமைச்சர் சொல்றாங்க. இவ்வளவு பெரிய இழப்புகள் ஒவ்வொரு கிராமங்கள்லையும் கால்நடைகள் நிறைய போயிடுச்சு, உயிர்கள் நிறைய போயிடுச்சு. ஒரு ஜங்ஷனுக்கு பக்கத்துல திருநெல்வேலியில ரோட்டுல பன்னெண்டு பன்னெண்டு அடி உயரத்துக்கு போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அந்த பாலத்துல சொல்லுவாங்க, அந்த முக்கிய பாலம், அதுல எட்டு அடிக்கு உயரம் போச்சு, இப்ப பன்னெண்டு அடி உயரம் போச்சு. பல கிராமங்கள் இன்னும் கணக்கெடுப்பு இடத்துல எவ்வளவு பெரிய இழப்பு ஏற்படும் என்று தெரியல. அது சொன்னா கணக்கெடுப்பு நடத்தி இருபத்தோராயிரம் கோடி இருபத்தோராயிரம் சொச்சம் கோடி எங்களுக்கு நிதியாக தர வேண்டும் என்று சொன்னார்கள். இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, எடுத்தோடனே ஊடகத்துல சொல்லுகின்ற போது நாங்க தர முடியாது, தேசிய பேரிடர் அறிவிக்க முடியாது, தர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரு, இது உங்க அப்பா காசானார், இது தமிழக இது உங்க காசானார். இது ஏன் சொன்னாங்கன்றதை விட்டுட்டு ஒப்போட்டு காசுன்னு சொல்லலாமா? அதோட நிக்கல. யாரு அந்த சனாதன எதிர்ப்பை பற்றி பேசுனாங்க, அவங்க அப்படிதான் பேசுவாங்க, அவங்க பாஷை இதுதான். அப்ப உன் பாஷை என்ன? நீ நீ இங்க விஷயத்துக்கு வர்ற, என்ன வர்ற? நீ பேசுறதெல்லாம் தேவ பாஷை. தமிழர்கள் பேசுறது நாங்க எங்க அப்பா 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 என்னன்னு சொல்லுவோம், முருகப்பன் சொல்றோம், மாரியாத்தான்னு சொல்றோம், அப்படி பண்ணாரி அம்மன் சொல்றோம், காளியாத்தான்னு சொல்றோம். இது அது கூட ஏன் சொல்றோம்? பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே நீங்கள் தமிழகம் வரி கட்டுகிறது, தமிழக மக்கள் வரி வாங்குறோம், பத்து லட்சம் கோடி உனக்கு வரி கொடுக்குறோம். ஆனா நீ இருபத்தோராயிரம் கோடியை கொடுக்க மாட்டேங்கிற. கொடுக்க மாட்டேங்கிறனா நாங்க ஆய்வு எடுத்துட்டு சொல்லுவோம்னு சொன்னா பரவாயில்ல, தர முடியாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? அதை விட பொய்யா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? டிசம்பர் பன்னெண்டாம் தேதியே நடந்தது, பதினெட்டு பத்தொன்பதுல பதினேழுல இருந்து பெரிய வெள்ளம் ஏற்பட்டது, பத்தொன்பது இருபதுல தான் அதிக சேதாரம் ஏற்பட்டது. இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, டிசம்பர் ஆறாம் பன்னெண்டாம் தேதிய தேசிய அந்த மெட்டாலஜி அந்த ஆய்வு அறிக்கை டிசம்பர் பதினாறாம் பன்னெண்டாம் தேதியே சொல்லிருக்கு, நீங்க அலாட் ஆகலாம் அப்படின்னு ஒரு பொய்ய சொல்றாங்க. அது ரெட் அலர்ட் அறிவிச்சாங்கன்னு சொல்றாங்க. இப்ப அந்த அவங்களே கொடுத்திருக்கிற அறிக்கை எடுத்து பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசம் பதினேழு பதினெட்டு வரைக்குமே அவங்க கொடுத்திருக்கிற மெட்டலாஜி அந்த டிபார்ட்மெண்ட் கொடுக்கக்கூடிய அறிக்கை ஆரஞ்சு அலாட்டு தான். அவசர அவசரமா பத்தொன்பதாம் தேதி தான் ரெட் அலர்ட்னு சொல்றாங்க. இந்த ரெட் அலர்ட்டே கூட ரெட் அலர்ட்னு அறிவிச்சா கூட அதிகபட்சமாக ரெட் அலர்ட் என்று எவ்வளவு மழைப்பொழிவை அறிவிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அதிகபட்சம் இருபது சென்டிமீட்டர் மழைப்பொழிவு இருந்தால் அது ரெட் அலர்ட்.
நீ ரெட் அலர்ட்டே அறிவிச்சதாவே வச்சுக்குவோம். காய காயல்பட்டத்துல மட்டும் பெஞ்ச மழை எவ்வளவு? தொண்ணூத்தி அஞ்சு சென்டிமீட்டர், தொண்ணூத்தி ஒன்பது, நூத்தி பத்து. பொதுவாக அந்த மாவட்டம் முழுமையும் தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் சென்டிமீட்டர். யாராவது அளவிட முடியுமா? ரெட் அலர்ட்டை தாண்டி மூணு மடங்கு நாலு மடங்கு சேதாரம் மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கு. இந்த மழைப்பொழிவு இவ்வளவு பெரிய ஏற்பட்டிருக்கு. கொஞ்சமாவது நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு சென்ஸ் வேண்டாமா? உங்க கோபத்தையும் உங்களுடைய அரசியலையும் இதுலையா பண்றது? அரசியலை இதுலையா பண்ணுவீங்க? இதுலையா பண்ணுவீங்க நீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல குஜராத்ல அதே போல ஏற்பட்டது. உடனே பிரதமர் மோடி இப்ப போனாரு, அங்க மட்டும் உடனே அறிவித்தார் தேசிய பேரிடர். அறிவிச்சுட்டு ஆயிரம் கோடி பத்தொன்பதாம் தேதி போறாரு, இருபதாம் தேதி ஆயிரம் கோடி ரிலீஸ் பண்றாரு. அப்ப நாங்க சொல்ல மாட்டோமா? உங்களுக்கு ஒரு நியாயம், தென் மாநிலங்களையும் தமிழர்களையும் நீங்கள் பழிவாங்குகிறீர்கள் சொன்னா தப்பா? நீங்க அங்க மட்டும் உங்களால எப்படி முடியுது, இங்க மட்டும் ஏன் முடியல? ஒரு நியாயம் வேண்டாமா? எனவேதான் உண்மையான இன்னும் சொல்ல போனா சேதாரம் கூடுதலாக இருக்கும். இருபத்தோராயிரம் கோடி அறிவிங்கன்னு சொன்னா தொள்ளாயிரம் கோடி நாங்க கொடுத்துட்டோம், அதுல நானூத்தி ஐம்பது கோடி முதலே கொடுத்துட்டோம், நானூத்தி ஐம்பது கோடி அடுத்து கொடுக்க போறோம்ன்றாங்க. இப்ப கணக்கு பார்த்தா இந்த நானூத்தி ஐம்பது கோடியும் பேரிடர் இழப்புக்காக கொடுத்த தொகை அல்ல, ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய அலாட்மெண்ட். பேரிடருக்காக எவ்வளவு கொடுத்துருக்க? பத்து பைசா கொடுக்கல. ஆனா அதை சொல்லாமல் நிர்மலா சீதாராமன் பொய்யா சொல்லிட்டு இருக்காங்க. எனவேதான் தம்பிகள் திருமாவர்கள் முடிவெடுத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறாங்க. எட்டாம் தேதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அறிவிக்கிறது, அதுபோல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாரும் போராட இருக்கோம். இதுக்கு அடுத்தபடியாக மிக முக்கியமான இன்னொரு கோரிக்கை தான் போராடப்படும். மிக முக்கியமான இன்னொரு கோரிக்கை, இந்த நாடு ஜனநாயக நாடாக இருப்பதா, இந்த நாடு சர்வாதிகார பாதையில் போவதா? ஒரு எழுபத்தி ஐந்து ஆண்டு கால ஜனநாயக தூணாக இருந்த இந்தியா, உலகத்துக்கே வழிகாட்ட ஜனநாயகத்தை பெற்றிருக்கக்கூடிய இந்திய நாடு இதே பாதையில் தொடருமா என்கிற கேள்விக்குறி வருகிறது. ஹிட்லர் ஒருத்தன் வாழ்ந்தான் நம்ம பார்த்தோம், அவன் செத்துட்டான்னு பார்த்தோம், நம்ம தலைமுறையில் பார்க்கவில்லை. ஆனால் ஹிட்லரின் மறுஉருவமாக ஒரு சர்வாதிகாரியாக மோடி உருவெடுப்பதற்கான எல்லா விதமான சட்ட அணுகுமுறையும் அவர்கள் செய்கிறார்கள். அது ஒண்ணுதான் தேர்தல். ரெண்டாயிரம் இப்ப நூத்தி ஐம்பது எதிர்கட்சி எம்எல்ஏ எம்பிக்கள் எத்தனை பேர்த்தையும் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. வெளியே அனுப்பிச்சிட்டு எந்த விவாதமும் நடத்தாமல் ஒரு மிக முக்கியமான குற்றவியல் சட்டம் திருத்தப்படுகிறது.
ஹலோ.
குற்றவியல் சட்டம் திருத்தப்படுது. சிவில் சட்டம் எப்படி திருத்தப்பட்டதோ அதே போல் குற்றவியல் சட்டம் திருத்தப்படுது.
ஆமாண்டா.
இந்த குற்றவியல் சட்டம் திருத்தப்படுகின்ற போது அவங்களுடைய கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய சிரோமணி அகாலிதளம், சிரோமணி அகாலிதளம் அந்த எம்பி கேட்கிறாரு, எல்லா எதிர்கட்சி எம்பிக்களும் வெளியேற்றிட்டீங்க, அது எதுக்கு வெளியேற்றினா?
சரிடா, வாடா. ஆ.
வெளியேற்றினது ஏதாவது நியாயமா? வெளியேற்றினது நியாயமா? ரெண்டு பேர் கேலரியில இருந்து பாராளுமன்றத்துல இருந்து ரெண்டு பையங்க உள்ள குதிக்கிறான், ஒரு கலர் புகை குண்டை புகையை கிளப்புறான், உடனே அதுவும் அவனை போட்டு அடிக்கிறாங்க. ரெண்டு பேர் வெளியில கோஷம் போடுறாங்க, அவங்க வந்து சர்வாதிகார மொழின்னு கோஷம் போடுறாங்க. இவனே செட் பண்ணி அனுப்புனானா அது அவன் கோபத்துல இந்த இந்திய இளைஞர்களுடைய கோபமா அதெல்லாம் வேற. ஆனால் இந்த எதிர்கட்சி எம்பிக்கள் ஏன் வெளியே நீங்கள் அவர்கள் நீக்கிறீங்க? இந்த இடைக்கால தொடர் வரைக்கும் ஏன் நீக்கிறீங்க? அவங்க வேற ஏதாவது செஞ்சாங்களா? ஒன்னே ஒண்ணுதான் கேட்டாங்க. உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா ஒரு பாராளுமன்றத்தினுடைய பாதுகாப்பு இல்லை, பாதுகா பாராளுமன்றத்தினுடைய இறையாண்மை, அதனுடைய பாதுகாப்பு கெட்டு போயிருக்கிறது. நீங்க தான் சொன்னீங்க புதிய பாராளுமன்றம் வந்தா பழைய பாராளுமன்றத்தை விட புதிய பாராளுமன்றத்துடைய கட்டமைப்பு ரொம்ப பாதுகாப்பானது, நாளடுக்கு பாதுகாப்பு இருக்கிறது, எனவே அவ்வளவு நாங்க ரொம்ப பாதுகாப்பா வச்சிருக்கோம் அப்படிலாம் சொன்னீங்க. நாளடுக்கு பாதுகாப்பை உடைச்சு ரெண்டு பையங்க உள்ள, இதுக்கு முன்னாடி எப்பயுமே நடந்தது கிடையாது. வெளியில வேணா அப்ப கூட பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி வெளியில இருந்து துப்பாக்கி சூடு நடத்திருக்கான். ஆனா பாராளுமன்றத்துக்குள்ள வந்ததில்லை. பாராளுமன்றத்துக்குள்ள வந்து அவன் வந்து கலர் புகையை போய் வீசினான். வேற ஏதாவது குண்டு வீசிருந்தா எல்லாரும் செத்து போயிருப்பாங்க. நியாயமா பார்த்தா அந்த குண்டு வீசும் போது மோடி இல்லை, அவர் போயிட்டாரு. இது வேற ஏதாவது எதிரிகள் செஞ்சிருந்தா அவர் இருக்கும் போதே வீசுவான்,
அடுத்து ஒரு வெள்ளாள
அவர் இல்ல. ஆனா எதிர்கட்சி தலைவர் ராகுல் அங்கதான் இருந்தாரு,
பெருமாள் வருவார் வெளிநாட்டுல.
எல்லாரும் இருந்தாங்க, இந்தியா கூட இருக்கிற எல்லா தலைவரும் இருந்தாங்க. அவங்க அவங்கதான் அங்க இருந்தாங்க. இப்படியான ஒரு சம்பவம் நடந்துருச்சு. எனவே உள்துறை அமைச்சர் வரணும், அமித்ஷா வந்து பாராளுமன்றத்தில் இதற்கான விளக்கத்தை கொடுக்க வேண்டும். இவ்வளவுதாங்க கேட்டாங்க. ஒரு ஜனநாயக நாட்டை இதை கூட கேட்க மாட்டானா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் ஒரு ஜனநாயக நாட்டுல இந்திய பாராளுமன்றத்துக்குள்ளே வந்து இப்படி ஒரு தாக்குதல் நடக்குது. இந்த தாக்குதல் சரியா தப்பா, இது ஏன் நடந்தது, பாதுகாப்பு குளறுபடிகள் ஏன் ஏற்பட்டதுன்ற ஒரு விளக்கத்தை கொடுங்கன்னு கேட்டா அந்த விளக்கத்தையே கொடுக்கல. விளக்கத்தை எங்க கொடுக்குறாங்க? வழக்கமா மக்கள் கேள்வி பாராளுமன்றத்துல வாதத்துக்கு வந்தா பாராளுமன்றத்துல பேசுறது இல்லை. அவரு மனதின் குரல் மன் கி பாத் என்று அவரா பேசுவார். ஏத்த மாதிரி ஆளே இருக்க மாட்டாங்க.
இருக்கிற பிரச்சனை என்னன்னா, இந்த ரேடியோல பேசுறது மாதிரி தான். ரேடியோல பேசுனா அது வந்து ஏத்தவே இருக்க மாட்டான் பாருங்க. எவனும் கேள்வி கேட்க மாட்டான். ஊடகத்தையும் பேசுறது கிடையாது, ஊடகத்தை கேள்வி கேட்க விடுறதும் கிடையாது. கேள்வி கேட்டா எங்களுக்கு எவ்வளவு ரோசம் வருது. ஊடகம் கேள்வி கேட்டா லட்சம் கோச்சுக்குவாரு, ஊடகத்தை திட்டுவாரு. நிர்மலா சீதாராமனே அப்படியே அது மாதிரி ஒரு மணி நேரம் டீ ஆச்சுச்சு, ஒரு மணி நேரம் டீ ஆச்சுச்சுல. ஒரு கேப் போட்டுச்சா ஒரு கேள்வி கேட்க. ஒன்றிய அரசை பத்தி, இந்த எண்ணெய் கழிவுகள் பத்தி, எண்ணெய் கசிவை பத்தி ஒரே ஒரு கேள்வி கேட்டாங்க. அதுக்கு பதிலே சொல்ல ஓடி போயிடுச்சு. அவங்க யாருக்கு பொறுமையே கிடையாது. ஏன்னா உண்மை அவர்களிடம் இல்லை, உண்மை கிடையாது. எனவே உண்மை இல்லாததால் அவர்களால் ஊடகத்தை சந்திக்க முடியவில்லை. பாராளுமன்றத்தில் விவாதிப்பதற்கு தயாராக கிடையாது, வெளியே தான் போய் பேசுவாங்க. அதே போல வெளியே தான் போய் பேசுறாரு அவரும். இதுக்கு வந்து விவாதம் தேவையில்லை, விசாரணை தான் தேவை. மோடி விவாதம் தேவையில்லை, விசாரணை தான் தேவை. எப்படி எங்களுக்கு எங்க எங்களுக்கு இப்ப கம்யூனிஸ்டுகளுக்கு தெரியும், இந்த நாடகம் நாங்க ஏற்கனவே பார்த்தவங்க தான். ஹிட்லர் ஜெர்மனில தான் ஆண்ட நாஜி கட்சி தான் ஆளுது, அவர் தான் அந்த நாட்டுடைய அதிபர், அவர் கட்சி தான் ஆளுங்கட்சியா இருக்கு. ஆனா ஜெர்மனி நாடாளுமன்றத்து மேல அவரே அவ ஆள விட்டு கையில் குண்டு அவனே வீசினான். ஜெர்மனி நாடாளுமன்றத்துல நாஜி கட்சிக்காரனே குண்டை போட்டான். குண்டை போட்டுட்டு ஜெர்மனி முழுக்க ஒரே நேரத்துல குண்டு போட்ட நேரமும் அந்த ஒற்றை நேரமும் அச்சடிக்கிறதுக்காக கொஞ்சம் நேரம் ஆகும்ல, அந்த நேரம் கூட ஏற்கனவே அடிச்சு வச்சிருக்கான். அடிச்சு ஜெர்மன் பாராளுமன்றத்தின் மீது கம்யூனிஸ்டுகள் குண்டை வீசிட்டார்கள் ஒருத்தான் ஜெர்மனில. ஜெர்மனில அந்த நாசி கட்சியினுடைய கொடிதான் ஆர் எஸ் எஸ் கொடி, அந்த சுத்தி கொடி. அந்த கொடியை வச்சுக்கிட்டு இருக்கிற இவனுக்கு அந்த புத்தி தானே இருக்கும், இந்த புத்தி தானே இருக்கும். அதுக்கு அமித்ஷா பேசுறார் அந்த அஜெண்டா மேல, ஒரு குற்றவியல் சட்டத்தை நீங்க திருத்தி கொண்டு வர்றீங்க, இந்த குற்றவியல் சட்டத்தை திருத்தம் கொண்டு வருகின்ற போது ஒரு பெரும் விவாதம் நடத்தப்பட வேண்டும். ஆனால் விவாதம் நடத்தக்கூடிய நூத்தி ஐம்பது எம்பிக்களை வெளியே நிறுத்திட்டு நீங்க பண்ணலாமா அப்படின்னு உங்க கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய ஒரு எம்பி கேட்கிறார். கேட்டா அமித்ஷா அதெல்லாம் விட்டாரு. அதெல்லாம் சொல்லிட்டு ஏன் திருத்துறோம் அப்படின்னு சொன்னா அது வந்து காலனி ஆதிக்க மனநிலையிலிருந்து எழுதப்பட்டது. நாங்கள் இந்திய தன்மைக்கு ஏற்ப ஒரு குற்றவியல் சட்டத்தை மாற்ற போறோம், அதுக்குதான் மாத்துறோங்கிறார். இந்தியாவுக்கு ஏற்ற இந்திய தன்மைக்கேற்ற ஒரு குற்றவியல் சட்டங்கிறத நீ எதை சொல்ற? இந்துத்துவ சட்டத்தையா? இதான் கேள்வி. எதை சொல்ற? நீங்கள் ஏற்கனவே சனாதன சட்டங்கள் என்று வைத்திருந்தீங்களே, தொட்டால் தீ பாவம், பார்த்தால் பாவம் என்று ஒதுக்கப்பட்டு வைத்திருந்தீர்களே, படித்தால் நாக்கை அறுப்போம், கேட்டால் காதலை ஈயத்தை காய்ச்சி ஊற்றுவோம் என்று சொன்னீங்களே, அந்த சட்டத்தை குற்றவியல் சட்டமாக்க போறீங்களா?
எந்த சட்டத்தை நீங்க ஆக்க போறீங்க? அப்ப இந்திய தன்மைக்கேற்ப ஏற்றுவாங்களா? இந்தியா கூட்டணியில் இருக்கவங்களாம் அவரு அதை பேசும்போது நம்ம தான் நிர்மலா சீதாராமன் நாவடக்கத்தோட பேசணும்னு சொன்னாங்க. யார? இவர ஒரு பெரிய பொறுப்புக்கு வர்றாரு, வளர்ச்சி அடைகிறவரு, இவரு வந்து நான் நாவடக்கத்தோட பேசணும் அப்படின்னு சொல்றாரு. அண்ணா அவங்க கட்சியில அவரே உள்துறை அமைச்சரே பேசுறாரு. என்ன பேசுறாரு உள்துறை அமைச்சர்? நாடாளுமன்றத்திலேயே என்ன பேசுறாரு? இந்தியா கூட்டணியில இருக்கவங்க எல்லாம் இத்தாலி பத்தியான தன்மை தான் உங்களுக்கு தெரியுன்றாரு. எந்த அர்த்தத்துல சொல்ற? எந்த அர்த்தத்துல சொல்ற? இன்னைக்கும் சோனியா காந்தி நீ இத்தாலி பெண் என்று சொல்ற. இப்ப இந்தியா கூட்டணியில இருக்கவங்க இத்தாலிய தன்மையோட இருக்கான்னு சொல்ற. நான் கேட்கிறேன், அயோத்தியை அயோத்திக்கு மருமகளா வந்த சீதையை அயோத்தியில் இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய மருமகளை பிறந்த வீட்டுல நீங்க வச்சுக்குவீங்களா, புகுந்த வீட்டு பொண்ணா வச்சுக்குவீங்களா? ராமனை பத்தியே நான் கேட்கிறேன், ராமனை பத்தியே கேட்போம். சீதை சீதை அயோத்தியினுடைய ராமனுடைய மனைவியாக ஏற்றுக்கொள்வீங்களா? அவங்க பிறந்த வீட்டை சொல்லிட்டு இருப்பீங்களா? அப்படிதான் சோனியாவை சொல்றேன். அதோட சேர்த்து இந்தியா கூட்டணி இருக்க எல்லாத்தையும் சொல்றேன். ஆனால் நீங்கள் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலேயே கோல்வால்கர் ஆர் எஸ் எஸ் உங்களை வழிநடத்துற R S S R S S உடைய கொள்கை என்ன? உங்களுடைய கொள்கையை பத்தி ஹெட்கேவரும் கோல்வால்கரும் உங்களுடைய தலைவர்கள் எழுதியிருக்காங்க. என்ன எழுதியிருக்காங்க? எங்களுடைய கொள்கை முசோலினி, இத்தாலிய முசோலினி கடைபிடித்த தியோனிசம் தான் எங்களுடைய கொள்கைன்றீங்க. அப்ப உங்க கொள்கை இத்தாலிய முசோலினிய தியோனிசம், உங்களுடைய கொடி ஹிட்லருடைய கொடி. நீங்க இந்திய தன்மையை பத்தி பேசலாமா? நீங்க இந்திய தன்மையை பத்தி பேசலாமா?